ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா லாஸ்ட் வீடியோவில், மாமாவை வந்து பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். இன்றைக்கி காலையில் மூன்றரை மணிக்கு வந்தேன். இங்கே மாமாவுக்கு கிட்னிக்கு எழுதி வச்சுட்டு அப்படியே மாமாவுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னார். அப்படியே செக் பண்ணிட்டு போகலான்னு சொல்லி வந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். இங்கே காலையில் வந்து செக் பண்ணி எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் ஒரு டாக்டர், கிட்னி டாக்டர் பார்க்க சொன்னாங்க. ஆனால் அது பன்னெண்டு மணியோட க்ளோஸ் ஆகிடுமா. நாங்கள் அங்கேருந்து வரும்போதே மணி ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தா அந்த டாக்டர் இல்லை. ஸோ நாளைக்கா வந்து வர சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இங்கே தான் இருக்கிறோம். நான் ஹாஸ்பிட்டலெல்லாம் ரொம்ப நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க. நல்லா சூப்பராக பார்க்குறாங்க. இப்போ தான் நாங்களே பாண்டிச்சேரி ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். Zibmer ஹாஸ்பிட்டல் வந்து Zibmer இது வந்து பிரிட்டிஷ் நாட்டோட ஹாஸ்பிட்டல். இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது. இது பெரிய ஹாஸ்பிட்டல், நல்லா சூப்பராக இருக்குது. பயங்கரமான பெருசாக இருக்குது. பார்க்குறீங்களா? நிமிஷம் பாருங்கள் ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்குன்னு. இது என்ட்ரன்ஸில் உள்ளே தான். ஆனால் என்ட்ரன்ஸ்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் சூப்பராக இருக்குது. உள்ளெல்லாம் நீட்டாக இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர் வராங்க. ஆனால் இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கேன்சர், அந்த கிட்னி ஃபெயிலியர், இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நோய்களுக்கு தான் நிறைய பேர் வராங்க. ஆனால் ஃபுல்லாக கிளியர் ஆகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து தங்குறதுக்கு வந்து வசதி, விடுதி விடுதி வசதி இருக்குது. அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபா தான் சார்ஜ், ரொம்ப கம்மி தான், பத்து ரூபா. உள்ளே வந்து லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக தங்கிக்கலாம். இப்போ நான் லேடிஸு விடுதியில் வந்து நானும், ஜென்ட்ஸ் விடுதியில் எங்கள் வீட்டுக்காரும் தங்குறதுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்து கட்டிட்டு வந்திருக்கோம். அப்படியே சாயந்தரம் ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமே காத்தோட்டமாக அப்படின்னு சொல்லி அப்படியே வெளியில் வந்து உட்காந்தோம். மரங்க நிறைய மரங்க, ஃபுல்லாக மரங்க தான். பறவைங்க நிறைய பறவைங்க. அப்படியே சத்தமே வந்து மருத்துவமனை மாதிரியே தெரியலைங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது எப்படின்னா ஒரு மருத்துவமனையில் இருக்கிற ஃபீலே இல்லைங்க, ஏதோ ஒரு வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் வருது. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலே எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, நல்லா இருக்குது, இடம் நல்லா இருக்குது. அதே மாதிரி வெளியில் ஃபுட்டெல்லாம் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, ரேட்டும் ஓரளவுக்கு ரீசனபிள் ரீசனபிளாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவும் இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்குது. அதே மாதிரி மாமாவுக்கு வந்து கிட்னி நாளைக்கா எழுதி வைக்க போகிறோம். எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க, மாமாவுக்கு கிட்னி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, சீக்கிரமாக ரெடி பண்ணணும்னு சொல்லி. இதை இங்கே பாருங்கள், மாமா இருக்கிறாரு இங்கே. மாமா ஒரு ஹாய் சொல்.
ஹாய்.
காலையில் கூட்டிகிட்டு வந்தேன், நானும் மாமாவும் தான் வந்தோம். பசங்க வந்து அக்கா வீட்டில் இருக்காங்க. சரி ஓகே, நீங்கள் ஜாலியாக இருங்க. அதே மாதிரி எங்களுக்காக கடவுளை வேண்டிக்கோங்க. ஓகே பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். பாய். வீடியோ பாருங்கள், எங்களுக்காக எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களால் தாங்க நாங்கள், சரிங்களா? எங்களை மாதிரி ஒரு ஃபேமிலிக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.